வணக்கம் அன்பர்களே, வாங்க இன்னைக்கு நாம் சிவப்பு அரிசி வெஜிடேபிள் ரோட்டி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நான் அரை கப் சிவப்பு அரிசி அவல் எடுத்திருக்கேன். இதை ரெண்டு முறை அலம்பிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வைங்க. வாங்க பார்க்கலாம். பாருங்க, ஊறிடுச்சு. இப்போ இதை மிக்சியில் போட்டு பல்ஸ் மோடில் அரைச்சி கொண்டு வந்துடலாம். பாருங்க, இதை நான் பல்ஸ் மோடில் அரைச்சி கொண்டு வந்துட்டேன். இதோட கால் கப் பச்சரிசி மாவை சேர்த்துக்கோங்க. இங்கே பாருங்க, இப்போ இதில் கால் கப் சேமியாவை சேர்த்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு அதில் அந்த ஈரத்துலேயே சேமியா ஊறிடும். சாப்பிடும் போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நடுவில் நடுவில் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நாம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்க்க போகிறோம். நான் வந்து கோஸ் எடுத்திருக்கேன், கேரட் எடுத்திருக்கேன், கறிவேப்பிலை கொத்தமல்லி எடுத்திருக்கேன், ரெண்டும் சேர்த்து ஒன்றா நறுக்கியிருக்கேன். அப்புறம் வெள்ளரிக்காய் எடுத்திருக்கேன், வெங்காயம் எடுத்திருக்கேன், பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இதை நாம் அந்த மாவில் கொட்டிடலாம். இதில் கொஞ்சம் ஜிஞ்சரும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை ரொம்ப தண்ணியாலாம் கரைக்கக்கூடாது, திட்டமாக கொஞ்சம் கெட்டி பதத்தில் கலந்து வச்சுக்கணும். ஒரு ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நல்லா கலந்து அடை மாவு பதத்துக்கு வரணும். நல்லா இதை கலந்துக்கலாம். ரொம்ப கெட் இது ரொம்ப தண்ணி ஆகக்கூடாதுங்க, கெட்டியாக இருக்கணும். நான் உங்களுக்கு பிசைஞ்சிட்டு காட்டுறேன். இந்த பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இதில் ஒரு தாளிப்பு சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், கடுகு, ஜீரகம், பெருங்காயம் போட்டு தாளிச்சாச்சு. இதை நாம் இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். வாங்க அடை செய்கிறத பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு இருக்கணும். இந்த பதத்துக்கு தாங்க இருக்கணும். வாங்க பார்க்கலாம். இது ஹெல்த்தியான ஃபுட்டு, அதனால் வாங்க இதை செய்யலாம். பேனில் எண்ணெய் விட்டுக்கோங்க. இதை ஒரு ரெண்டு கரண்டி மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை அப்படி அவ்வளோதாங்க. இப்போ இதை சுற்றி எண்ணெய் விடுங்க. நல்லா இது சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் வேகணும், இதனால் பொறுமையாக பண்ணுங்க. பாருங்கள், சுற்றி எண்ணெய் விடணும். நடுவில் ஒரு ஹோல்ஸ் போட்டு அங்கே கொஞ்சம் எண்ணெய் விடுங்க. அப்போ தான் அடிப்பக்கமும் வேகும். இப்போ பாருங்கள், நாம் திருப்பி போடலாம்.
மெதுவாக தாங்க திருப்பி போடணும், பொறுமையாக தான் பண்ணணும். ஏன்னா இது நல்லா செவுக்கணும். வெஜிடபிள்லாம் இருக்கனால கொஞ்சம் பார்த்து திருப்பி போடணும். மீடியம் ஃப்ளேமில் தான் அங்கே வைக்கணும். ஏன்னா காயெல்லாம் இருக்கனால வேகணும். மெதுவாக தான் திருப்பி போடணும். ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். இதில் வந்து நீங்கள் வந்து இது சொரக்காலாமே சேர்க்கலாம். நான் வெள்ளரிக்காய் சேர்த்துருக்கேன். அதுக்கு பதில் நீங்கள் சொரக்காய் அந்த மாதிரி நீர்க்காய்களை சேர்க்கலாம். நீர்க்காய்கள் சேர்க்கும் போது தண்ணி கொஞ்சம் விடும். அதனால தண்ணி நம்ம ஊற்றும் போது அதை பார்த்து ஊற்றுங்க. ஏன்னா அதுலேயே தண்ணி பிரியும். இது ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் உங்களுக்கு அப்போ தான் தெரியும். இது நல்ல ஹெல்த்தியானதுமே. இது வந்து சாட்டர்டே சண்டே அந்த மாதிரி இருக்கும் போது செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. பாருங்க, அவல் சேமியா வெஜிடபிள் அடை ரெடி. இது ரொம்ப நல்லாயிருக்கும். சும்மாவே சாப்பிட்லாம். வேணும்னா சட்னி ஏதாவது கார சட்னி அரைச்சி அதை தொட்டு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து அந்த வாட்ரு காய் சேர்க்குறனால, நீர் காய் சேர்க்குறனால தண்ணி ஆயிடுச்சுன்னா யோசிக்காதீங்க. எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அது தண்ணி இழுத்துக்கும். ஏன்னா தண்ணி நீங்கள் எவ்வளோ போடுறீங்கன்னு தெரியல, அதிகமாக ஆயிடுச்சுன்னா இன்னும் யோசிக்காதீங்க, பயப்பட தேவையில்ல. கூட அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப ஹெல்த்தியான அவல் சேமியா வெஜிடபிள் அடை.